வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்க இருக்கிறோம்னு சொன்னால் கிளிநொச்சி கிளிவேர்ல்டு நினைக்கிறோம். இது யாழ்ப்பாணம் கிளிநொச்சியிலிருந்து எழும்பியிருக்கும் வீரத்திற்கும் கலைக்கும் சங்கமமான ஓர் குரல். உலக புகழ்பெற்ற ரேப் பாடகர்களான vagesan மற்றும் வேடன் இளைஞர்களின் மனங்களை வென்று வரும் வேளையில் இப்போது கிளிநொச்சி மண்ணில் வீரச் சான்றோனாக வளர்ந்து வரும் ரேப் கலைஞர் sagee hip hop பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறார். ஈழ மாவீரர்கள் தியாகம், மறைபொருள் நம்பிக்கை இவை அனைத்தையும் கலையாக்கும் இவரது பாடல்கள் சமூக வலைத்தளங்களில் இளைஞர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. சமீபத்தில் செம்மொழி புதைகுழியை பற்றிய இவரது பாடல் பலரையும் உணர்வோடு சிலிர்க்க வைத்திருக்கிறது என்று சொல்லலாம். இந்த அற்புதமான கலைஞருக்கு நிரோ கூல் கஃபே ஆதரவுடன் அரங்கேறிய நிகழ்ச்சியை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தோண்ட தோண்ட புதைகுழி தாயும் சேயும் கிடக்குது, வெறும் எலும்பு கூடி இருக்குது. பச்சிளம் குழந்தைகள் உயிரினை பிரித்தது யாரது? ராணுவம் பசியில வாடிய பூமுகம் கருகினதாரது காரணம்? சர்வதேசம் கேட்கும் போது ஒருத்தர் சாகல சாகல கூவின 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 கிடக்கிறதாரடா. பேயா பிசாச போய் கேளடா. போட்டி போட்டு குண்டு போடு சின்ன குழந்தை மண்ணு தின்னுது. அப்பா விசுன என்ன பண்ணுது? சொந்த மண்ணுல உரிமை இழந்து சாகுது சாகுது, வீணா போகுது போகுது. tamil தாண்டவம் ஆடுது, புதைகுழி எலும்புகள் பேசுது, உணர்வுகள் உயிரினை பறிக்குது, நினைவுகள் கனவுல வருகுது, தனக்குன்னு தனியிடம் கேட்குது. உரிமைகள் கிடைத்திட ஜனங்களின் நிலைமைகள் மாறிட ஒன்றாய் சேர்ந்து உறக்கச் சொல்லடா.
அவ்வளவுதான். எல்லாமே சின்ன சின்ன ட்ராக்ஸ் தான் நாங்கள் கொண்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்றோம். ஏன்னு சொன்னா இதான் ஃபர்ஸ்ட் லைவ். ஸோ உங்களுக்கு கனெக்ட் ஆகுமா இல்லையான்னு தெரியாது. எங்களோட சாங்ஸ் எல்லாம் இப்படி தான் இருக்கும்னு சொல்லி காட்டுறதுக்காக தான் வந்திருக்கோம். இந்த ஒரு சான்ஸ் தான் இந்த நிறுவனாக்கு உண்மையிலே thank you. So இந்தியாவில் ஃபுல்லாகவே வைப் ட்ராக்ஸ் தான். ஒரு 3 ட்ராக் ஒரு 45 செகண்ட்ஸுக்குள்ளே இருக்கும். கட கட கடன்னு போயிடும், முடிஞ்சு முடிஞ்சு போகும். ஸோ நாங்கள் அதை வந்து அப்படியே கண்டினியூஸாக போயிட்டு அதுக்கங்கால கொஞ்சம் நல்ல பாட்டுகள் இருக்கு. ஸோ அதுக்கு எல்லாரும் சேர்ந்து வைப் பண்ணலாம். ஓகே.
tamil தேசியம் பேசுற அரசியல்வாதிகள் காசுக்கு மானத்தை வித்துட்டு திரியுது. சனத்தின் சாபங்கள் செய்யற பாவங்கள் நம்பின சனத்துக்கு நாமத்தை போட்டுட்டு நாடகம் ஆடுற வேடங்கள் போடுற வெள்ள வேட்டி கட்டி கள்ள இதயத்தோட குள்ள நரிகள் கொஞ்சம் கூட்டமா திரியுது. என்ன மைத்துக்கு நீ அரசியல் பண்ணுற அரசியல் கைதிகள் நிலைமைகள் என்னடா கள்ளனே சொல்லடா. தட்டி கேட்ட எவனு இல்லை இங்க, தட்டி கேட்க எவனு இல்லை இங்க. அப்பனுக்கு அப்பன் ஒருத்த இருந்தா இப்ப அவனை தேடவில்லை எவனும். கட்டி போட்டு சுட்ட காலம் வந்தா பெட்டி வாங்கும் கூட்டம் கொஞ்சம் சிதறும். தனி வழி தலைவனே.
ஏனோ ஏனோ எதில் தயக்கம், அடி நானும் அருகினில் என்ன தயக்கம், நான் உன் அருகினிலே இருக்கவில்லை, நீ என்னை பிரிய முடிவு செய்தாய். நாம் இருவருமே வாழ்ந்திடவே அழகிய நிமிடங்கள் சேர்த்தேனே. போக போக முடியலையே, அடவாழும் வாழ்க்கை பிடிக்கலையே. போக போக பிடிக்கலையே, அடவாழும் வாழ்க்கை பிடிக்கலையே. ஓ ஓ.
சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் புதுப்பொடிகள் தான், ஆனால் இப்போதான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கோம். ஸோ தொடர்ந்து உங்களை சப்போர்ட்டை தாங்க. நாங்களும் தொடர்ந்து கண்டினியூஸாக ட்ராக் செஞ்சு கொண்டே தான் இருப்போம். ஓகே, போகலாம்.
அழுங்கி குலுங்கி நடக்கிற அந்த புள்ள முகத்துல சிரிப்புடா. சீண்டி புட்டா சிங்காரி நான் சிரிக்கிற இப்ப சிக்காகி. என்ன கொஞ்சம் கொஞ்சம் அவ கிட்ட வர நான் வெக்கத்துல ஐயோ மெல்ல மெல்ல அவ கிட்ட வந்து என்ன கொஞ்சி புட்டா ஏதோ செஞ்சு புட்டா ஏன் தலை இப்ப அம்போ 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 அம்பம். அக்கா பத்தரத்து நம்ம முத்து மண்ணை சித்து ரமே சுத்துற சுத்துற பின்னால அவ மயக்கி புட்டா கண்ணால. நடு ராத்திரி ஐயோ கண்ணானோ கட்டிக்கிட்டா சந்தோஷம். கட்டு ரெண்டை தாலி நம்ம சேர்ந்து போவோம் ஜாலி.
சும்மா ராஜா போல கெத்தா நீ போய் வா நண்பா.
எனக்குன்னு ஒரு ராணுவம் தனியாளில படை வாழுள்ள தலைவன் வழி அரசாளனும் வெகு நாளில மத யானைகள் கூட்டம் வரும் ஏற்றம் வரும் தாழ்வும் வரும் தலைவன் வழி அரசாளனும். ஏய் ஏய் எங்கடா எங்க அண்ணன்டா அவன் ஜனநாயகன் போர் வாழ் அவன் நிஜ வாழ்வினில் வெளிச்சம் அவன் போர்க்கொடி ஏந்தி நண்பா நண்பி வாடா.
எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றிகள். என்னன்னா எங்களை இந்த நோக்கம் வந்து இந்த திட்டத்தின் பாட முடியும், ஆட முடியும், rap song செய்ய முடியும்ன்றதை நாங்கள் காட்ட வேண்டியதான் எங்களோட நோக்கம். அதாவது வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து ஒவ்வொரு கலைஞர்களும் இருக்கிறோம். அந்த கலைஞர்களுக்குரிய சந்தர்ப்பம் வந்து குறைவு. அவையில் அந்த தங்களோட திறமையில காட்டுறதுக்குரிய இடம் இல்லை. அந்த இடத்தை உருவாக்கணும்னு தான் நான் இந்த இடத்தை தெரிவு செய்தேன். அதனால வந்து நாங்க இப்ப ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் ஒவ்வொரு நாட்கள்ல இந்த முறை இந்த ஞாயிற்றுக்கிழமை சஞ்சி மாதிரி, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு சிங்கர், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து நாங்கள் கண்டிப்பா செய்ய போறோம். அதை தாண்டி பாட்டு பாடுறதை தாண்டி வயலின் ஊதுறார்கள், புல்லாங்குழல் ஊதுறார்கள், வயலின் வாசிக்கிறார்கள், மிருதங்கம் வாசிக்கிறாங்கன்னு சொல்லி எங்கட மேளம் அடிக்கிற பறை அடிக்கிற ஒவ்வொரு நிகழ்வு எங்கட ஒவ்வொரு கலை நிகழ்ச்சியையும் ஊக்குவிக்கணுன்ற நோக்கத்துல இந்த நாங்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். வார ஞாயிற்றுக்கிழமையும் இதே மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமோ ஒன்றரை மணி நேரமோ இதே நிகழ்வு செய்வோம். உங்களில் இருக்கிற ஆறாவது கலைஞராக இருந்தா என்ன தொடர்பு சொல்லுங்க, அவைகளுக்குரிய மேடையை நான் கொடுக்குறேன். இந்த மேடை கிட்டத்தட்ட இதுல இருக்க நீங்க 100 பேர் பாக்குறீங்கனாலே ஒரு 1000 பேர் பார்த்தது சமன். இந்த 100 பேரும் 1000 ரூபாய் மாறும். எங்களோட கலைஞர்கள் ஆட்டோமேட்டிக்கா அடுத்த கட்டத்துக்கு வளருவீங்க. ஏன்னா இந்த கலைஞர்களுக்கு வந்து சந்தர்ப்பம் இல்லை. அந்த சந்தர்ப்பத்தை நாங்க உருவாக்கி கொடுக்கணும்.
அதுதான் எனக்கு முக்கிய நோக்கமா இருக்கின்றது. இப்ப உண்மையிலே இந்த இதுல இப்ப இருக்கிற நீங்க யாருன்னாலும் இதுல பாட போறீங்களா, நல்ல song இருக்கா, ஒரு கராக்கியா போட்டு பாடுறது ரெடின்னா வாங்க, யாரும் வந்து பாடலாம். இது உங்களுக்கான சந்தர்ப்பம், உங்களுக்கான மேடை.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிளி வேர்ல்டுக்கு வந்துட்டோம். ஓகே, இப்போ நாங்கள் அந்த பாடகரை அறிமுகப்படுத்த போகிறோம். ப்ரோ வணக்கம்.
வணக்கம் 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 அண்ணா.
வணக்கம். சொல்லுங்க, கிளி வேர்ல்டுக்கு வந்திருக்கிறோம். கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல உங்களுடைய பாடல்களை பார்த்துருந்தோம், வேற லெவல்ல இருந்தது. ஓகே, முதல்ல உங்களை பற்றி ஒரு அறிமுகம் தரணும்.
நன்றி.
சொல்லுங்க, உங்களோட பேர் என்ன, எங்க இருக்கிறீங்க?
நான் வந்து கிளிநொச்சி, அதாவது ஸ்ரீலங்கால வடமாகாணத்துல கிளிநொச்சி என்று சொல்ற ஒரு ஊர்ல இருக்கேன். இங்க வந்து நாங்கள் இன்றைக்கு ஒரு லைவ் ஒன்று செஞ்சோம், நீரோ கிளி வேர்ல்டுல எங்களோட ஃபர்ஸ்ட் லைவ். அதாவது எங்களோட புரட்சியான பாடல்கள், அதாவது துள்ளல் இசை எல்லாமே சேர்த்து செஞ்சது. ஹிப்ஹாப் சங்கின்னு சொல்லி என்னுடைய ப்ரொஃபைல் நேமை வச்சு தான் நாங்கள் ரன் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஸோ இப்போ நடக்கிற இந்த சமுதாய பிரச்சனைகளாக இருக்கட்டும், அரசியல் பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நாங்கள் நேரடியாக சொல்கிறோம். விளைவுகள் என்னன்னு சொல்லி எதிர்பார்க்கறது இல்லை, மக்கள் ஆதரவு தருவாங்கன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட நாங்கள் வந்து பாடல் செஞ்சு கொண்டிருக்கோம். ஸோ எங்களை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் தி மாடர்ன் மியூசிக்கல்ஸ்ன்னு சொல்லி எங்கள்கிட்டயும் சேனல் இருக்குது. அன்னோட சேனலில் அதை மென்ஷன் பண்ணி விடுங்க கட்டாயம். எங்களுக்கும் உங்கள் மூலியமாக ஒரு ஆதரவு வந்தால் சந்தோஷம்தான். தொடர்ந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க, இந்த மண்ணுக்காக குரல் கொடுங்க, அவ்வளோதான்.
ஓகே, எப்படி இந்த ஐடியா உங்களுக்கு?
இது வந்துன்னா நாங்களும் இங்கே தான் பிறந்தது, இங்கே தான் வளர்ந்தது, எல்லாமே நேரடியாக கண்கூடாக பார்த்து பார்த்து வந்தது தான். அப்போ ஒவ்வொரு சம்பவங்களும் நடக்கும்போது எங்களுக்கும் அந்த வலிகள் வேதனைகள் எல்லாம் தெரியும். எல்லாம் நினைக்கிறாங்க நாங்கள் இது யூஸ் பண்ண நினைக்கிறோம் வந்து. ஆனால் உண்மையிலேயே அது இல்லை. இந்த பிரச்சனையை வந்து நாங்கள் உண்மையாகவே எல்லா இடமும் கொண்டு போய் சேர்க்கணும். சமூகத்தில் ஒரு புரட்சி, ஒரு மாற்றம் வரணும்னு சொன்னால் அது வந்து முதலாவது இசையில இருந்தா ஆரம்பிக்கும். அந்த ஒரு எண்ணத்தோட மட்டுமே இப்போ நான் துள்ளல் பாடல்கள் எல்லாம் நான் ஃபேமஸ் ஆகணும்னு செஞ்சாலும் நான் செய்கிற இந்த கருத்தான பாடல் எல்லாமே எதிர்காலத்துல எதிர்கால சந்ததிக்கு இதை கொண்டு போய் சேர்க்க போறது இந்த இசையும் இந்த கலை வடிவங்களும் தான் என்ன நடந்தன்றதை கொண்டு போய் சேர்க்கும். அந்த ஒரே ஒரு நல்ல எண்ணத்துக்காக மட்டும்தான் நாங்கள் இந்த மாதிரி செய்யறோம், புரட்சிகரமான பாடல்கள் செஞ்சு கொண்டிருக்கோம்.
ஓகே, எந்த ஒரு கலைஞனுக்கும் ஒரு ஸ்டேஜ் முக்கியம். ஸோ அந்த ஸ்டேஜ் வந்து உங்களுக்கு இன்னைக்கு கிளி வேர்ல்டு நிரோ நான் உங்களுக்கு தந்திருக்கிறாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே, நீ அவருக்கு என்ன சொல்ல வரீங்க?
நிறுவனாக்கு உண்மையிலேயே நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன். என்ன சொன்னா எவ்வளவு காலமா செஞ்சு கொண்டிருக்கிறோம். நிறைய பேருக்கு பயம் என்னத்துக்குன்னு சொன்னா நாங்கள் வெளிப்படையா இதில் பற்றி பாட்டுகளை சொல்றபடியா நிறைய பேர் அதை ஆதரிக்க மாட்டாங்க. நீங்கள் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், இதை பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அதால என்னன்னு சொன்னா நிறுவனா தைரியமா தம்பி நீ வா, நீ புரட்சி செய்யற, நீ செம்மணிக்கு செஞ்ச பாடல்ல இருந்து எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்தது வான்னு சொல்லி எனக்கு ஒரு முதலாவது வாய்ப்பு தந்தார். ஸோ அதை நானும் சரியாக பயன்படுத்தி கொண்டேன்னு தான் சொல்லணும்.
ஓகே, உங்களுக்கு இந்த இடத்துல இந்த வாய்ப்பை கொடுக்கும்போது நீங்கள் பாடிய முதல் பாடல் செம்மணி தொடர்பான பாடல். எங்களுக்காக இந்த வீடியோ பார்க்குறவர்களுக்காக அது ஒரு
அதுல முக்கியமான ஒரு பகுதியை மட்டும் பாடி காட்டுறேன்.
தோண்ட தோண்ட புதைகுழி தாயும் சேயும் கிடக்குது, வெறும் எலும்பு கூடி இருக்குது. பச்சிலம் குழந்தைகள் உயிரினை பறித்தது யாரது இராணுவம்? பசியில வாடிய குழந்தைகள் கருகினதாரது காரணம்? சர்வதேசம் கேட்கும் போது ஒருத்தர் சாகல சாகல கூவின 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 கிடக்கிறதாரடா பேயா பிசாசா போய் கேளடா. போட்டி போட்டு குண்டு போட சின்ன குழந்தை மண்ணை தின்னுது, அப்பாவிசனம் என்ன பண்ணுது? சொந்த மண்ணுல உரிமை இழந்து சாகுது சாகுது, வீணா போகுது போகுது. தமிழ் தாண்டவம் ஆடுது, புதைக்குழி எலும்புகள் பேசுது, உணர்வுகள் உயிரினை பறிக்குது, நினைவுகள் கனவுல வருகுது, தனக்குன்னு தனி இடம் தனக்குன்னு தனி இடம் கேட்குது. உரிமைகள் கிடைத்திட ஜனங்களின் நிலைமைகள் மாறிட ஒன்றாய் சேர்ந்து உறக்கச் சொல்லடா. இதை நான் வந்து படிக்கல, உங்களுக்கு வரியா சொல்லி காட்டுறேன். எங்களோட வேதனைகள் வழிகளை நான் சொல்லி காட்டுறேன், அவ்வளவுதான்.
ஓகே, வேற லெவலில் இருந்துச்சு. உங்களோட அந்த வசனங்கள்லாம் சூப்பராக இருந்துச்சு. யார் எழுதுறா? நீங்களே எழுதுறீங்களா?
நாங்களே எழுதி நாங்களே கம்போஸ் பண்றது. எங்களுக்கு வீடியோவுக்கு வந்து என்ஆர் திசோன்னு சொல்லிட்டு ஒரு டைரக்டர் இருக்காரு. அவர் வந்து எங்களோட ஃபுல்லாக வீடியோகிராஃபி ஃபுல்லாக எங்களுக்கு உதவி செய்கிறது. மற்றது இப்போ சங்கி என்னோட ஆர்டிஸ்ட், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படி ஒரு டீமாக மூவ் ஆன் ஆகி போய் கொண்டிருக்கிறோம்.
ஓகே, இப்போ உங்களோட ஜேர்னியில் இப்போ எத்தனை ப்ராஜெக்ட் செஞ்சுருக்கீங்க இந்த மாதிரி?
மொத்தமாக ஒரு புரட்சி பாடல்கள் மட்டுமே 50க்கு மேலே இருக்குது. அது போக நிறைய பாடல்கள் இருக்குது. நாங்கள் வந்து புரட்சியாக செய்ய தான் விரும்புகிறோம். அப்படின்னு சொன்ன ஒரு மாற்றம் வேணும் கட்டாயம். அதை நோக்கி தான் நாங்களும் போய் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி இருக்கிற பாட்டுகள் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிட முடியாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் தற்போது சூழல் என்னன்னு சொல்லி. அதால் எங்களால் இப்போ எந்தெந்த பாட்டுகள் எந்தெந்த வரிகள் பிரச்சனை இல்லாமல் விடக்கூடிய மாதிரி இருக்கோ அதுகளெல்லாம் விட்டு கொண்டிருக்கிறோம். இன்னும் நிறைய ட்ராக்குகள் பேக்கப்பில் இருக்குது. அதே மாதிரி தெரியும் உங்களுக்கு மிக்சிங் மாஸ்டரிங்லாம் போனால் ஃபைனான்சியல் அவ்வளோ கஷ்டம்னு சொல்லி அதாலேயும் சில பாடல்கள் பெண்டிங்கில் நிற்குது. மற்றபடி நிறைய தேவையான பாடல்கள் இருக்குது.
ஓகே, இப்போ நீங்கள் இதில் யாரை பின்பற்றுறீங்கன்னு சொல்லலாம்?
நான் சொல்ல போனால் ஒரு புரட்சி யாரையாவது சொல்லணும்னா இந்தியாவில் வேடன் அண்ணா மாதிரி சொல்லலாம். அவர் ஒரு எப்படி ஒரு புரட்சியை கொண்டு வராரோ அதே மாதிரி இங்கேயும் ஏதாவது ஒரு புரட்சி சம்பந்தமா ஏதாவது செய்யணும்னு சொல்லி எனக்கு சின்னதுலேருந்தே காணாத ஆசை. அதுக்குரிய வயசும் அனுபவமும் இப்போதான் வந்திருக்குன்னு சொல்லி நம்புறேன்.
எத்தனை வயசுலேருந்து நீங்கள் இந்த இப்படி ரேப் பாட?
நான் வந்து 16 வயசுலேருந்து நான் வந்து music composer, studio composing, music composing தான் செய்கிறது மெயினாக. 16 வயசுலேருந்து ஆரம்பம் தட்டி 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 இப்போ வந்துட்டும் பழகி கொண்டு தான் இருக்கிறோம்.
இப்போ உங்களோட பாடல்களை பார்க்கணுமெண்டா எந்த மீடியாவில் பார்க்கக்கூடிய?
மீடியான்னு சொன்னால் எங்கள்கிட்ட யூடியூப்ல வந்து தி மாடர்ன் மியூசிக்கல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்கு. அது போக ஹிப்ஹாப் சங்கின்னு சொல்லி நீங்கள் எங்கே சர்ச் பண்ணாலும் வரும். கூகுளாக இருந்தாலும் சரி, டிக்டாக்காக இருந்தாலும் சரி, யூடியூப்பாக இருந்தாலும் சரி, எங்கே போய் ஹிப்ஹாப் சங்கின்னு சர்ச் பண்ணாலும் எங்களை பாடல்களை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதான் நீங்கள் எங்களுக்கு செய்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அடுத்தடுத்த கட்டம் நாங்கள் போகக்கூடிய மாதிரியும் இருக்கும்.
தமிழன் தானே, தமிழன் எப்பயும் முன்னேறணும் அண்ணாச்சி. டேய், தமிழன் எப்பயும் முன்னேறணும், கெத்தா இருக்கணும், அவ்வளவுதான் என்னோட கெத்து.
அதுதானே.
தமிழன் எப்பயும் இருந்தா சரி.
தங்க வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
எங்க இருந்து வந்திருக்கீங்க? வட்டக்கச்சில இருந்து வந்தீங்களா?
வட்டக்கச்சி பார்த்து பார்க்க.
என்னத்துக்கு வந்தீங்க? பாட்டு யார்கிட்ட பாட்டு பார்க்க வந்தீங்க? அந்த அண்ணாட பாட்டா? எப்படி இருந்தது?
நல்ல சூப்பராக இருந்தது.
சூப்பரா இருந்ததா? அந்த அண்ணாட பாட்டு படிப்பீங்களா நீங்க?
தோண்ட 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 புகை குண்டு புகை குண்டு.
அந்த பாட்டு தான் பிடிச்சிருக்கா?
வடிவா சொல்லுங்க ஒரு நிமிஷம்.
எறும்பு கூட்டு பார்த்து செம்பரி பார்த்து.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளிநொச்சி கிளி வேர்ல்டுல நிற்கிறோம். எங்களுடன் இணைந்திருக்கிறார் sagee hip hop sagee அவர்கள். இசையில் உணர்வு இருக்கிறது, ஆனால் சிலர் இசையில் புரட்சி செய்வதையும் மக்கள் மனங்களில் விழிப்புணர்வை விதைப்பதையும் செய்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்களில் ஒருவர்தான் எம்முடன் இணைந்திருக்கிறார் sagee. நிச்சயமாக அவரின் குரல் மட்டுமல்ல, அவரது வார்த்தைகளும் ஈழத்தின் இளைய தலைமுறையின் மனங்களில் உணர்வினை அலைகளாய் எழுப்புகின்றன என்று சொல்லலாம். அவரை ஊக்குவித்து மேடையில் கொண்டு வந்து பலர் முன் அறிமுகப்படுத்திய நிரோ அவர்களுக்கும் கூல் கஃபே மற்றும் கிளி வேர்ல்டு குடும்பத்திற்கும் எங்கள் இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாரும் ப்ரோக்ராமை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேற லெவல்ல இருந்தது, பட்டைய கிளப்புன்னு தான் சொல்லலாம். உண்மையிலே இவர் நல்ல பண்புள்ள ஒரு பெரியர் என்று சொல்லுவோம் சகியை. ஏனென்றா இவருக்கு மேடையை வழங்கிய அந்த நிரோ அண்ணா அவர்களுக்கு இவருடைய ப்ரோக்ராம் முடிச்சு வந்த உடனே என்ன செய்தார்னு சொன்னா, அவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருந்தார். இது ஒரு கலைஞனுக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பண்பு. அந்த தன்மை வந்து அவருக்கு இருக்குது. உண்மையிலே ஒரு பெரிய ஆளா வர போறார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதுல முக்கியமான சொல்ல போற விஷயம் என்னன்னு கேட்டால், நிரோ கூல் கஃபே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளி வேர்ல்டுங்கிற ஒரு நிறுவனத்தை வச்சிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி குளத்துக்கு அருகே இருக்குது. அங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வாறான கலைஞர்களுக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வாய்ப்பு வழங்குவதாக அறிவித்திருக்கிறார். நிச்சயமாக அதை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இவ்வாறு உங்களோட பிள்ளைகளுக்கு கட்டாயம் பாரான ஒரு திறமைகள் இருக்குமானால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நிரோ வேர்ல்டு அவங்களை தொடர்பு கொண்டு இந்த வாய்ப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நிச்சயமா அந்த இடத்துக்கு எப்படியும் ஒரு 100க்கும் மேற்பட்டவர் அந்த இடத்துல இருப்பாங்க. ஸோ அப்படி சிறிய சிறிய மேடை தான் எங்களை ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போகும். ஆகவே இந்த வாய்ப்பை நீங்கள் தவறவிடக்கூடாது. அதே மாதிரி அவங்களுடைய அந்த யூடியூப் சேனல், டிக்டாக் இதை நீங்கள் எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. அதே போல எங்களை சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, நிச்சயமாக இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.